Studio. Snow Music Studio.
47 வருடங்களாக செயல்பட்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ் கிளப் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு பொங்கல் விழாக்களில் பொதுநல தொண்டுகள் செய்து வருகின்றன. நெல்லை பாளை பிரண்ட்ஸ் கிளப் மூலமாக கிறிஸ்துமஸ் குடில் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தலைவர் வக்கீல் பாலகணேசன், துணைத் தலைவர் கல்வித்தந்தை மரிய சூசை, செயலர் டாக்டர் அந்தோணிராஜ், பொருளாளர் டேனியல் மற்றும் சட்ட ஆலோசகர்கள் பகவத் சிங், அருள்மாணிக்கம், கண்ணன், மணிமாறன், முத்துப்பாண்டி, பாலாஜி, நெல்சன், பாபி, நிகழ்ச்சியை ஒலி ஒளி அமைத்து தந்த அண்டன் சவுண்ட்குமார், செயற்குழு உறுப்பினர்கள் பேரன்குமார், ராஜ்குமார், இன்பராஜ், இசக்கிமுத்து, முகமது யாசின் மற்றும் கந்தமுருகன், சுப்பிரமணியன், பண்டாரம், சாமுவேல், அருணகிரி, சவுந்தர், நெல்லை அருள் இரத்த தான கழக நிறுவனர் அருள்ராஜ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு நம்முடைய மாநகர் பகுதியில் தொடர்ச்சியாக கடந்த 47 ஆண்டுகளாக, இந்த ஆண்டும் சேர்த்து 47 ஆண்டுகளாக நம் திருநெல்வேலி மாநகர் பகுதியில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்டமும் இது போன்ற பெரிய குடில் அமைப்பும் அமைத்து இந்த பகுதியில் ஒரு விழா கோலமாக ஏற்படுத்தி கொண்டிருக்கும் நண்பர்கள் குழு ஃப்ரெண்ட்ஸ் கிளப் சார்பாகவும் அவர்களோடு இணைந்து நெல்லை மாவட்ட பொதுநலக்குழு சார்பாகவும் வெகு சிறப்பாக கொண்டாட்ட ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நாங்கள் இவர்களோடு இணைந்து பணியாற்றுவது பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த அமைப்பானது 47 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக செய்வதென்பது அசாத்தியமானது. இதற்கு அத்துணை அரசு அலுவலர்களும் அதற்கு ஏற்ப ஒத்துழைப்பும் பாதுகாப்பும் நல்கி கொண்டிருக்கிற மாநகர காவல்துறைக்கு இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இந்த அமைப்பானது இந்த பகுதியில் மட்டுமல்லாது மலைப்பாங்கான இடமான சத்தியமங்கலம் பகுதிக்கும் இதை என்னுடைய நீட்சியை பரவச் செய்து அங்கும் தங்களுடைய தொண்டாற்றி வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு அங்கிருப்போர் நலிந்த இல்லங்களுக்கு சென்று 100க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு இலவச வேட்டி சேலை போன்ற அமைப்புகளெல்லாம் செய்து கொடுத்து நம்முடைய பகுதிகளுக்கும் கிட்டத்தட்ட 100 குடும்பங்களுக்கு மேலாக இலவச வேட்டி சேலை போன்ற நற்காரியங்கள் எல்லாம் செஞ்சு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலும் நமக்கு பெரும் மகிழ்ச்சி. இந்த காலச்சூழல் பார்க்கும்போது மிகப்பெரிய பேரிடரை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஆண்டு மிகப்பெரிய கொண்டாட்டத்தை நாம் மகிழ்ச்சியோடு தெரிவிப்பதை தாண்டி ஒரு மனம் இறங்கிய நிலையில் இன்னும் சில நற்காரியங்களை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த அமைப்பின் தலைவர் மதிப்பிற்குரிய திரு பாலகணேசன் அவர்களும் எங்களோடு இணைந்து பல நல்ல காரியங்களை இணைந்து செய்து கொண்டிருக்கிறார் 47 ஆண்டுகளாக. துணைத் தலைவராக நம்முடைய கல்வி தந்தை மரியசூசை அவர்கள் இருக்கிறார்கள். எங்களோடு சேர்ந்து நெல்லை மாவட்ட பொதுநலப்பின் செயலர் அண்ணன் ஆற்றல்மிகு அண்ணன் ஆபிரகாம் டேனியல் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறுபட்ட காரியங்களை இந்த அமைப்பும் நெல்லை ஃப்ரெண்ட்ஸ் கிளப்பும் நெல்லை மாவட்ட பொதுநலமும் இணைந்து செயலாற்றி வருகிறது. மேலும் இந்த ஃப்ரெண்ட்ஸ் கிளப்பின் செயலாளராக செயல்பட்டு வரும் மதிப்புக்குரிய மருத்துவர் ஐயா டாக்டர் ஏ அந்தோணிராஜ் அவர்களும் எங்களுக்கு இந்த உறுதுணையான இந்த அமைப்பை செய்து கொடுத்து இந்த நற்காரியங்களோடு இணைந்து பணியாற்றுகின்ற அந்த வகையில் நாங்களும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த பகுதி மக்கள், நெல்லை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாநகர பகுதி மக்கள் இந்த ஆண்டு என்ன நிகழ்ச்சியை வித்தியாசமாக செய்வார்கள் என்று எதிர்பார்ப்பு நிலைக்கு நாங்கள் மக்கள் காத்திருப்பார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டும் நாங்கள் நிறைவு செய்து கொண்டிருக்கிறோம் என்ற மனநிறைவு எங்களுக்கு உண்டு. எங்களோடு மேலும் விஜய் அவர்களும், மதிப்புக்குரிய விஜயகுமார் என்ற விஜய் அவர்களும் இந்த காரியத்திற்கு தொடர்ந்து பல ஆண்டுகளாக இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதற்கும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுமக்கள் ஆதரவு, அரசு அலுவலர்கள் ஆதரவு, வியாபாரிகள் நலச்சங்கம், வணிகர்கள் நலச்சங்கம் அத்துணையோடைய ஆதரவும் இந்த அமைப்புக்கு பல ஆண்டுகளாக உறுதுணையாக ஊக்கமாக இருந்தது பெரும் மகிழ்ச்சி. இது அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் இந்த கிறிஸ்துமஸ் நல்லாள் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.